கும்பகோணம் மகாமக விபத்துக்கடுத்து கும்பகோணம் பள்ளி சிறார்கள் தீக்குளிப்புக்கடுத்து மூச்சு திணறி தண்ணீருக்காக உயிர்விட்டது கரூரில் தான். ஒரு கோழையை நம்பி வந்தவர்கள், குழந்தைகள், இளம் பெண்கள், காவல்துறையினர், பலதரப்பட்டவர்கள் மூச்சு திணறியும் தண்ணீர் இல்லாமல் இருந்திருக்கின்றார்கள். படுபாவி, ஒரு 1000 பேருக்கு நீதான் பல கோடி, ஒரு பல்லாயிரம் கோடி பணம் வைத்திருக்கிறாயே. ஒரு 10 கடைக்கு ஒரு கடை, ஒரு 1000 பேருக்கு ஒரு தண்ணீர் டேங்க் வைத்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த வருண பகவான் அங்கே முடங்கி போய்விட்டான். வருண பகவான் மழை பெய்திருந்தால் இந்த துயர சம்பவம் வந்திருக்காது. என்னடா ஒரே வாரத்தில் ஒரு நாள், மற்ற நேரம் என்னடா பொடுங்க போகிறாய் நீ? திங்கள், செவ்வாய், புதன் என்ன நடிக்கவும் இல்லை என்கிறாய். பொன்னாட்டி கூட வாழ இலங்கை தமிழ் பெண்ணை மணந்தாய், அவள் கூடவும் வாழவும் இல்லை. நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? என்ன புடுங்கி கொண்டிருக்கிறாய்? சென்னையில் நீ நீலாங்கரையில் இருக்கிறாய், எங்கே இருக்கிறாயோ? தினந்தோறும் பிரச்சாரம் செய்ய ஒரு ஒரு கிராமமாக போவனுடைய தொண்டர் வீட்டில் தங்கு. நீ சாதாரண வேனில் வந்திருந்தால் இந்த துயரம் உனக்கு தெரிந்திருக்கும், குடிதண்ணீரை பற்றி தெரிந்திருக்கும். சகல வசதியும் உள்ளே பெண்களோடு உல்லாசமாக இருந்துவிட்டு தலையை எட்டி எட்டி பார்த்துவிட்டு ஷட்டரை மூடியதனால தான் இந்த விபத்து ஆகிவிட்டது. நடிகனை எல்லோரும் பார்க்க ஆசை எல்லா மக்களுக்கும், எனக்கு கூட இருக்கிறது தான் ஒரு நடிகரை பார்க்க வேண்டும் என்று. அப்பாவை கொன்றுவிட்டு திருச்சியில் அல்லவா தங்கியிருக்கலாம் நீ. சற்று சரி, பாதிக்கப்பட்ட இடத்தில் இல்லையே, சற்று தூரத்தில் தங்கியிருக்கலாம். ஏனடா தனி விமானத்தில் பறக்கிறாய் நீ? எல்லா வசதியும் உள்ள ஒரு இவன் வசதியே இல்லாமல் கழிவறை இல்லாமல் தான் மக்கள் இருக்கிறான். மக்களோடு மக்களாக வாழ்வன் தான் தலைவன். செந்தில் பாலாஜி சொல்லுகிறாய், அவன் கூட இது போல என்றால் எல்லா சகல வசதியோடு அவனை எதுவும் சுற்றவில்லை. காரில் போவார், அவனுடைய கட்சிக்காரன் வீட்டிலே போய் இன்ட்ரோல் போவார், லெட்டின் போவார். நீ என்னடா எல்லாம் உள்ளே உல்லாச உள்ளே பார்த்தாத உள்ளே இருப்பவர்களுக்கு யாரா பத்திரிகையாளர் இட்டு போய் காட்டியிருந்தால் தெரியும். இனி ஒரு மவனை நீ எங்கேயாவது வந்தால் அந்த பத்திரிகையாளர் அந்த கேரன் உள்ளே பத்திரிகையாளர் அனுமதிக்க வேண்டும், உள்ளே என்ன இருக்கிறது என்று. நீ தங்குவதற்காக இருப்பதை பற்றி இல்லை. போதை பொருளும் மதுபானங்களும் குட்டிகளும் இவைகளோடு வாழ்ந்துவிட்டு நீ மக்களை சந்தித்து நீ வந்து உன் கூட வைத்திருந்த ஏழை மக்களை பிடுங்கி தின்ன லாட்டரி அதிபரை கூட வைத்துக்கொண்டு நீ மக்களுக்கு என்னடா செய்வாய் நீ? அவனா சேவை செய்ய வந்திருக்கிறான். உன்னோட கூட இருக்கிறவன் எல்லாம் கிறிஸ்டின், நீ கிறிஸ்டின், உன்னுடைய கூட இருக்கிற அத்தனை தலைவர்கள் கிறிஸ்டினாக இருக்கிறார்கள். இதிலிருந்து.